கடாய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கெலாம் வந்து நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. நல்லெண்ணெய் வந்து நான் வந்து ஏறக்குறைய ஒரு குழம்புக்கு ரெண்டு அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஏன்னா அப்போ தான் இது பொரித்து எடுக்க முடியும். அதனால் காயட்டும். பாஸ் போடு. நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம இந்த இதை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பொடிக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, மிளகாய் வத்தல், அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சம் உடச்ச கடலை. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பொடி வந்து நல்லாயிருக்கும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் உடச்ச கடலை. இது வந்து எப்பயுமே ஒரு பொடி பண்ணுறோன்னா உளுந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் விட உளுந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அதுக்கு டேஸ்ட் ஜாஸ்தி. அதனால் அதுக்கு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு, கண்டிப்பாக இதுக்கு தேவையான அளவு புளி. இதை நான் இப்போ வறுத்துட்டு சேர்த்துப்பேன். புளி வேணும். பூண்டு வச்சுக்கலாம். எள்ளு கூட வேணும்னா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி, அதாவது ரெண்டுத்துக்குமே வேணும் இல்லையா? இது வந்து நான் வந்து பொடிக்காக கொஞ்சம், இது துவையலுக்காக. அதையும் அந்த எண்ணெயிலே போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் அரைக்க போகிறோம்ல, இது நல்லாயிருக்கும். ஏன் வந்து எண்ணெயே விடலை இதில்? எண்ணெய் விடாமையே நம்ம வந்து உரிக்காமல் கூட நம்ம பூண்டு போட்டுக்கலாம். நான் உரித்து வச்சுருக்கிறதுனால அதை நான் போட்டுக்கிட்டேன். ஏன் எண்ணெய் விடலைன்னா நம்ம பொடி பண்ணும்போது எண்ணெய் அவசியம் இல்லை. அதனால தான் இதில் எதுலேயுமே எண்ணெய் கிடையாது. இது பொடி பண்ணுறதுனால எண்ணெய் இல்லாமல் இந்த பூண்டை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம உடச்சக்கல்ல இது உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல் இதை மட்டும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அதை மட்டும் போட்டுக்கலாம். அதை பொடி பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. லாசூன், இந்த லாசூன் பூண்டு போடுறோம். போதும் பிரண்டை.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்படி இருக்கு. இது புளியெல்லாம் நம்ம போட்டிருக்கிறதுனால, அப்புறம் அந்த பிரண்டையை போட்டு அரைச்சனால கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரன்னு வந்திருக்கு, கொஞ்சம் தண்ணி சத்தாக இருக்கு இல்லையா? இப்போ நம்ம போட போகிறது வறுத்த உடச்ச கடலை. எல்லாமே வறுத்துடணுங்க. வறுத்த எள்ளு, புளி, இந்த பிரண்டையை. இப்போ இந்த பொடி ரெடி ஆயிடுச்சு. பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. எல்லாம் காரம், புளி, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதுக்கு நான் புளி போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இந்த பிரண்டை நல்லா வதக்கி எடுத்த பிரண்டையும் அதில் போட்டு நல்லா தண்ணி விட்டுக்கலாம். போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இது மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நல்லா நல்லா ஒரு சின்ன குழம்பு கரண்டி அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இது மாதிரி இதுக்கெல்லாம் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஏன்னா உடம்பு நல்லது அது. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு நான் வெந்தய மஞ்சள் பொடியை பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இது வெந்தயம்லாம் வறுத்து அதுவும் மஞ்சளையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த குழம்பு கரண்டியில் நல்லா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம போட்ட புளிக்கும் அந்த இதுக்கும் சேர்த்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன், கரெக்டாக இருக்கும். எல்லாமே அடுப்பை அணைச்சிட்டு பண்ணுங்க. அந்த எண்ணெய் சூட்லேயே பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம் அதுலேயே. இந்த அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்துடலாம்.
அதாவது புளி, பிரண்டை வதக்கின அந்த கொஞ்சம் பூண்டு அது சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இது நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ இதில் போட்டு நம்ம குழம்பு மாதிரி பண்ணிடலாம். இப்போ அடுப்பு கொஞ்சமாக அந்த மிக்சியை கழுவுன தண்ணியை விட்டுக்கலாம். ஏன்னா சேர்ந்து எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் வேகட்டும்.
கூடவே கொஞ்சம் வெல்லம் போட்டு பெரட்டி இறக்கிடுங்க.
பிரண்டை துவையல் பாருங்க, சாத்தில் போட்டாச்சு. அப்படியே நெய் விட்டுறேன். நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பிசைஞ்சு கம்மிங்க.